ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து இன்றைக்கி வந்து கோவங்காய் பொரியல் தான் பார்க்க போகிறோம். கோவங்காய் பொரியலுக்கு வந்து என்னெல்லாம் தேவை அப்படின்னு பாருங்கள். அதுக்கு என்னெல்லாம் தேவையான பொருட்கள் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் பல்லாரி வெங்காயம், சோம்பு, அதுக்கப்புறம் என்ன வேணும் அப்படின்னா தனி மிளகாத்தூள், நம்ம வந்து ஃப்ளேவருக்காக சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கிறோம். அப்புறம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற கோவங்காய், நார்மலாக நம்ம எப்பயும் ஆஸ் யூஸ்வல் சால்ட். இவ்வளோ தான். வாங்க நம்ம எப்படி பண்ணலான்றதை ஆன் பண்ணிக்கலாம். சட்டி வந்து ஹீட் ஆகட்டும். பேன் நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ அதில் வந்து ஆயில் ஆட் பண்ணிக்க போகிறோம். சுடு. ஆயில் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். இப்போ ஆயில் ஹீட் ஆனதும் இப்போ நம்ம இதில் என்ன எடுத்து வச்சுக்கோம்னா, நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கிற சோம்பு நல்லா பொரியட்டும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியன், ஆனியன் போட்டாச்சு. இதை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஆனியனோட கலர் வந்து நல்லா கொஞ்சம் கோல்டன் ப்ரௌனாக மாறணும். இப்போ அதில் கழுவி வாஷ் பண்ணி வச்சுருக்கிற கொஞ்சம் கருவேப்பிலை, நம்ம திறக்காத. இப்போ இதையும் நல்லா வதக்கிக்கிறோம். இப்போ உங்களுக்கு பார்த்தா தெரியும் ஆனியனோட கலர் வந்து நல்லா வந்து மாறி இருக்கு. இப்போ அடுத்த நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கோவங்காவை போட போகிறோம்.
இப்போ இது நல்லா ஆயிலில் வதங்கட்டும். இனிமேல் வந்து சிம்மை லோ ஃப்ளேமில் மட்டும்தான் வைக்கணும். இப்போ நம்ம என்னென்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் கிட்ட ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ அது நல்லா எண்ணெயில் வதக்கி விடணும். இப்போ அடுத்தது என்ன பண்ணால் மஞ்சத்தூள் ஆட் பண்ணணும். நான் கொஞ்சம் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள், இப்போ அதையும் நல்லா கிண்டி விடணும். அடுத்து ஃப்ளேவருக்காக சக்தி சிக்கன் மசாலா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் சிக்கன் மசாலா இருந்தால் சிக்கன் மசாலாவும் ஆட் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம நார்மலாக நம்ம எல்லார் வீட்லேயுமே இருக்கக்கூடிய மேகியில் அந்த உள்ளே கொடுக்குற மசாலாவையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா ஆயிலில் ஃப்ரை ஆகட்டும். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம அந்த காய் வேகிறது கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். வாட்டர் ஆட் பண்ணிக்கிறோம்.
காய்க்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு. இப்போ அது நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு 15 to 20 minutes வந்து வேக வைக்கணும். இது நல்லா வேகட்டும். ஒரு பிளேட் போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். நல்லா வேகட்டும். இப்போ நம்ம பார்க்கலாம் இது வந்து எந்த அளவுக்கு குக் ஆயிருக்கு அப்படின்ட்டு. பாருங்கள், நல்லாவே தண்ணியெல்லாம் வற்றி நல்லா வந்து வெந்துருச்சு. நான் உங்களுக்கு வந்து அமுக்கி காட்டுறேன் பாருங்கள். நல்லா ஒன்று ரெண்டுமா உடையிற அளவுக்கு நல்லா வந்து குக் ஆயிடுச்சு. இப்போ இதே எண்ணெயிலே பரட்டின மாதிரி பார்க்கவே அப்படியே கறி கிரேவி மாதிரி நமக்கு வந்து கிடச்சிருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தட்டி விட்டுறாது. இப்போ நம்ம இதை வந்து ஒரு சின்ன ஒரு கிண்ணத்தில் எடுத்து மாற்றி வச்சுக்கலாம். பாருங்க, அந்த சட்டியே வந்து எந்த அளவுக்கு நல்லா ஒரு ஆயிலாக இருக்குன்ட்டு. இப்போ எடுத்தாச்சு. இப்போ நல்லா சூப்பரான கோவங்காய் பொரியல் வந்து ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதே மெத்தடாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். டாடா பாய். அப்போ டாடா பாய் சொல்லு. Thanks for வாட்சிங். இப்போ நம்ம சூப்பரான கோவங்காய் பொரியல் வந்து ரெடி பண்ணிக்கிட்டோம். பாருங்கள், பாப்பாக்கே வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்கா எப்போ சாப்பிட்லாம் அப்படின்ட்டு. பட் அது ஓவர் ஹீட்டாக இருக்குன்றனால அவளுக்கு வந்து ரொம்பவே பாருங்கள், பேபிஸ்க்கு வந்து ரொம்பவே பிடிக்கும். நீங்களும் இதே மெத்தடாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். பாய். அப்புறம் டாடா பாய் சொல்லிடு. டாடா பாய்.
Bye.